Welcome to our Vasumathi kitchen. இன்றைக்கி நாங்கள் பார்க்க போகிறது நம்ம பார்க்க போகிறது ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸு பண்ணக்கூடிய ஒரு சின்ன ஐட்டம் தான். அது கடகடான்ட்டு பிள்ளைங்களுக்கு ப்ரோட்டீன் எல்லாம் சேர்கிற மாதிரியான ஒரு ஐட்டம். அதுக்கு தேவையான பொருட்களை நான் சொல்கிறேன். ஃபஸ்ட்டு இந்த மெஷர்மெண்ட் அந்த கப்பில் தான் நான் எல்லாமே அளந்திருக்கேன். ஒரு கப்பு சிறுபருப்பு, அதுக்கு ரெண்டு கப்பு கோதுமை மாவு எடுத்திருக்கேன். அதே மாதிரி இந்த ஒரு கப்புக்கு ஒன்று ஒன்றரை கப்பு மண்டவெல்லம் எடுத்துக்கலாம். இனிப்பு நிறைய வேணும், சுகர் நிறைய வேணுங்கிறவங்க ரெண்டு கப்பு எடுத்துக்கலாம். இல்லை சுகர் கம்மியாக போதும் அப்படிங்கிறவங்க ஒரு கப்பு எடுத்துக்கிட்டால் போதும். நான் ரெண்டு கப்பு எடுத்திருக்கேன். அதுக்கு கடைசியாக ஊற்றுறதுக்கு தேங்காய் பால் எடுக்கிறதுக்கு கொஞ்சம் தேங்காய் திருவி வச்சுருக்கேன். இப்போவுமே பால் எடுக்கணும்னு அவசியம் இல்லை. கடைசியாக எடுத்துகிட்டு அப்படியே ஃப்ரெஷ்ஷாக ஊற்றிக்கலாம். ஏன்னா பருப்பு வேகணும், நிறைய டைம் எடுக்கும். அதனால் அப்புறம் இது சுக்கும் ஏலக்காவும் பொடிச்சு வச்சுருக்கிற இந்த பொடி, இவ்வளவும் தான் நமக்கு தேவையான ஒரு பொருட்கள். வாங்க இப்போ செய்முறை செய்கிறது எப்படின்னு பார்ப்போம். நம்ம எடுத்துக்கிட்ட பருப்பை களைஞ்சி இதில் சட்டியில் போட்டு வேக வேக வச்சுருங்க. பக்கத்தில் கொஞ்சோண்டு ஒரு பாத்திரத்தில் தண்ணி எடுத்து கொஞ்சம் தண்ணியை நம்ம என்ன செஞ்சுக்கலாம், லேசாக வெது வெதுன்னு வார்ம் வாட்டர் ஆகிற அளவுக்கு நம்ம என்ன செஞ்சுக்கலாம், யூஸ் கொதிக்க வச்சுக்கலாம். லேசாக வார்ம் வாட்டராக இருந்தால் போதும். ஏன்னா அது இந்த கோதுமை மாவை லேசாக பிசைகிறதுக்காக அந்த வார்ம் வாட்டர் அவ்வளோதான். இப்போ வந்து பருப்பு வெந்துட்டு இருக்கிற அந்த மீன் டயத்தில் லேசாக ஒரு சின்னதாக கொஞ்சோண்டு உப்பு, ஏன்னா மாவுக்கு பொதுவாக எப்போதுமே இனிப்பில் செஞ்சாலும் அந்த மாவுக்கு கொஞ்சம் உப்பு இருந்தால் தான் அது கொஞ்சம் நல்லா அந்த எடுத்து டேஸ்ட்டை எடுத்து காட்டும். அதுக்காக கொஞ்சோண்டு உப்பு அதில் போட்டுட்டு அந்த இதில் நம்ம என்ன செய்ய போகிறோம், அந்த வெந்நியை கொஞ்சோண்டு ஊற்றி அதை கிளற போகிறோம். கிளறி சின்ன சின்னதாக உருண்டையாக உருட்டி என்ன செஞ்சுக்கணும், எடுத்து வச்சுக்கிட வேண்டியதான். மற்ற ரொம்ப வெந்நி கொதிச்சிடக்கூடாது. ஸோ அதை நான் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிட்டேன். ஆஃப் பண்ணிவிட்டு கொஞ்சம் வெந்நீர் ஊற்றி இதில் நம்ம என்ன செஞ்சுக்கலாம், பிசைஞ்சு வச்சுட்டு அதே சட்டியிலே நம்ம என்ன செஞ்சுக்கலாம், நம்ம எடுத்து வச்சுருக்கிற மண்டவளத்தை போட்டு கொஞ்சம் அதை வந்து லிக்யூ க மண்டவளத்தை கரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். மீதி இருக்கிற தண்ணியில் இந்த மண்டவளத்தை போட்டு அதை கொதிக்க வச்சுக்கிட்டு இருக்கேன். அது கொஞ்சம் கரைஞ்ச உடனே அதை ஆஃப் பண்ணால் போதும். வெறும்னா அது மண்டவளம் கரையிறதுக்கு மட்டும்தான். சப்போஸ் மண் ஏதாவது இருந்துச்சு அப்படின்னா அதை வடிகட்டுறதுக்காக அந்த தண்ணியில் லேசாக போட்டு கொஞ்சம் கொதிக்க வச்சு அது கரைஞ்ச உடனே ஸ்டவ் ஆஃப் பண்ணிட வேண்டியதுதான். பருப்பு வெந்துக்கிட்டு இருக்குது. அதை கொஞ்சம் நம்ம ரொம்ப பருப்பு குழஞ்சிடக்கூடாது. ஏன்னா குழஞ்சிருச்சுன்னா இதெல்லாம் போடும்போது நமக்கு என்னாகும், அதை அடி பிடிக்கும். அதனால் லேசாக எடுத்து அது நல்லா அப்படி ம நசிச்சா அப்படி மசியணும், அவ்வளோதான். நசிக்கினா அது நமக்கு என்ன செய்யணும், மசியணும். அந்த மாதிரி நம்ம இருந்தால் போதும். அந்த பக்குவத்தில் நம்ம என்ன செஞ்சுக்கலாம், எடுத்துட்டு நம்ம என்ன சிம்மில் இதை கொஞ்சம் சிம்மில் வ வச்சுருந்ததை நம்ம என்ன பண்ணிக்கோங்க, கொஞ்சம் கூட்டி வச்சுக்கோங்க. கூட்டி வச்சுட்டு நீங்கள் என்ன செய்யுங்க, நான் ஏற்கனவே இந்த கோதுமை மாவை என்ன பண்ணிட்டேன், உருண்டை உருண்டையாக இல்லை சின்ன சின்னதாக எனக்கு என்ன என்னென்ன டிசைன்லாம் தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி உருட்டி வச்சுருக்கேன். இதை ஃபுல்லாக என்ன செய்ய வேண்டியதான், அந்த பருப்பில் போட்டு வேக வைக்க வேண்டியதான். ரொம்ப தண்ணி வேண்டாம். ஏன்னா நம்ம வெள்ளை பா வெள்ளை தண்ணி வேறு கொஞ்சம் ஊற்றுவோம், அதுக்கப்புறமா தேங்காய் பால் வேறு கடைசியில் கொஞ்சம் ஊற்றுவோம். அப்படிங்கிறனால ரொம்ப தண்ணி வேண்டாம். இந்த கோதுமை உருண்டை வேகிற அளவுக்கு தண்ணி வேகிறதுக்கு மட்டும் தண்ணி இருந்தால் போதும்.
கோதுமை உருண்டையெல்லாம் ஒன்று ஒன்றா உள்ளே போட்டுட்டேன். இப்போ அதில் லேசாக அந்த கரண்டியோட காம்பை வச்சு நம்ம என்ன செஞ்சால் போதும், கிண்டி விட்டுட்டு அதுக்கப்புறம் அது நல்லா கொதி வந்த உடனே கொஞ்சம் என்ன செய்யுங்க, குறை சிம்மில் வச்சுருங்க. அந்த மாவு வேகிற ஏற்கனவே மாவை நம்ம வெந்நீரில் தான் லேசாக கொஞ்சம் கொஞ்சம் வார்ம் வாட்டரில் தான் அதை பிசைஞ்சிருக்கோம். உங்களுக்கு இப்போ உருட்டுறதுக்கு கஷ்டமாக இருந்துச்சுன்னா லேசாக நெய்யோ அல்லது தேங்காய் எண்ணெயோ தொட்டுட்டு என்ன செஞ்சுக்கலாம், உருட்டி நீங்கள் தட்டில் என்ன செஞ்சுக்கலாம் வச்சுக்கலாம். போடும்போது ஒன்று ஒன்றா எடுத்து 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 போடுங்க. அதுக்குள்ளே அது கரெக்டாக எல்லாம் வெந்துடும், கரெக்டாக இருக்கும். இப்போ அது வேகிற வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணிவிட்டு வெந்ததுக்கு அப்புறமா தான் என்ன செய்யணும், இந்த மண்டவளப்பாக ஊற்றணும். இப்போ நல்லா வெந்துருச்சு, கோதுமையும் நல்லா வெந்துருச்சு. நம்ம போட்ட கோதுமை உருண்டையும் நல்லா நல்லா வெந்துருச்சு. சப்போஸ் உங்களுக்கு அது கொஞ்சம் இருக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா பக்கத்தில் ஒரு கிண்ணத்தில் தண்ணியை கொஞ்சம் கொதிக்க வச்சுக்கோங்க. தயவு செஞ்சு பச்சை தண்ணியை ஊற்றிடாதீங்க, கொஞ்சம் வெந்நியை ஊற்றுனீங்கன்னா கொஞ்சம் நல்லாவும் இருக்கும். கொஞ்சம் இறுகினது கொஞ்சம் உங்களுக்கு என்னாகும், இதாகும். இனிமேல் வெந்தாச்சு. இனிமேல் நம்ம என்ன செய்ய வேண்டியது, நம்ம எடுத்து வச்சுருக்க அந்த ஜி சர்க்கரை பாகை இதில் என்ன செய்ய வேண்டியதான், ஊற்றி கொஞ்சம் நேரம் கொதிக்க விடணும். இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்கிற அந்த மண்டவள பாகை நம்ம இதில் என்ன செஞ்சிடலாம், பாகு இல்லை, அது வெறும் அது உருக்குறதுக்காக அந்த உருகி வர்றதுக்காக நம்ம வச்சுருக்கோம், அவ்வளோதான். இப்போ அதையும் ஊற்றிட்டு நம்ம என்ன பண்ணிக்கலாம், இதை நல்லா கொஞ்சம் நேரம் கிண்டி அந்த மண்டவளத்தில் இந்த ஜீனி எல்லாம் இறங்குற மாதிரி, இந்த கொழுக்கட்டையில் இதெல்லாம் இறங்குற மாதிரி நம்ம என்ன செஞ்சுக்கிடுவோம், நல்லா கிண்டி கொஞ்சம் நேரம் கொதிக்க விட்டுருவோம், அவ்வளோதான். லாஸ்ட்டாக இறக்கும் போது லாஸ்ட்டாக தான் நான் என்ன செஞ்சுருக்கேன், இப்போ தான் இந்த தேங்காய் பால் கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கேன். இது நல்லா கொதிச்சதுக்கு அப்புறமா ஃபைனலாக என்ன செஞ்சால் போதும், தேங்காய் பாலை நம்ம அதில் ஊற்றி இறக்கணும். தேங்காய் பால் ஊற்றின உடனே என்ன செஞ்சிடணும், அடுப்பை ஆஃப் பண்ணிடணும். அது தேங்காய் பாலை ஊற்றிட்டு கொதிக்க விடக்கூடாது. ஃபைனலாக என்ன செஞ்சுக்கலாம், நான் ஏற்கனவே இந்த சுக்கு ஏலக்காய் பொடி எடுத்து வச்சுருக்கேன்ல, இதில் ஒரு அரை கால் ஸ்பூன் போட்டு இறக்கிடலாம். இப்போ இந்த மண்டவள பாகில் நம்ம இதை என்ன செய்யணும், கொஞ்சம் நேரம் கொதிச்சாதான் அந்த டேஸ்ட்டு நமக்கு கிடைக்கும். மண்டலை ஊற்றி நல்லா கொதிக்க ஆரம்பிச்சுட்டு நல்லா கொதிச்சுட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் நான் கொதிக்க விட்டுட்டேன். கொஞ்சம் அந்த இதில் அந்த இதுலேயே கொஞ்சம் வேகும்போது அந்த டேஸ்ட்டு கொஞ்சம் நல்லாயிருக்குங்கிறதுக்காக கொதிக்க விட்டுருக்கேன். அது கூடயே நம்ம லாஸ்ட்டில் என்ன செய்கிறோம், இந்த தேங்காய் பால் அரைச்சி வச்சிருந்த தேங்காய் பாலை நான் என்ன செஞ்சிடலாம், அதில் ஊற்றிடலாம். அதுக்காக கொஞ்சம் வெயிட்டிங். ஒரு தடவை ஒரு என்ன செஞ்சுக்கலாம், ஒரு கிண்டி கிண்டி பார்த்துக்கிடுவோம். நல்லா வெந்து வந்துட்டு இப்போ மண்டலை ஊற்றினோடனே இது தனித்தனியாக இருக்குது. இப்போ பா பருப்பு எதுவுமே வெளியில் தெரியாது, ஏன்னா நம்ம முக்கால் பருப்பு முக்கால் பதத்தில் எடுத்துருந்தோம். இப்போ நல்லாவே வெந்திருக்கும். கோதுமை வேகும் போது திரும்ப அதுவும் சேர்ந்து வெந்ததுனால நல்லா பருப்பு ஃபுல்லாக மசிஞ்சிருக்கும். அப்பப்போ கிண்டி விட்டுக்கணும், ஏன்னா இது பருப்பு இருக்கிறதுனால கொஞ்சம் அடி பிடிக்கும். அதனால் கொஞ்சம் அப்பப்போ கிண்டி விட்டுக்கிட்டே இருக்கணும், அவ்வளோதான். இப்போ இந்த தேங்காய் பாலும் மட்டும் ஊற்றி நம்ம என்ன செஞ்சிட வேண்டியதான், தேங்காய் பாலை ஊற்றியாச்சு. ஊற்றிட்டு கொஞ்சம் அடுப்பை என்ன செஞ்சுருங்க, ஆஃப் பண்ணிடுங்க. ஆஃப் பண்ணிவிட்டு அதிலே கொஞ்சம் ஒரு கால் ஸ்பூன் நான் எடுத்து வச்சுருக்கிற சுக்கு ஏலக்காய் பொடி என்ன செஞ்சுக்கலாம், அதில் என்ன செஞ்சுக்கலாம் போட்டுக்கலாம். போட்டுட்டு லேசாக ஒரு கிண்டு கிண்டி நம்ம என்ன செஞ்சிட வேண்டியதான், இறக்கி வச்சுட்டு சர்வ் பண்ணிட வேண்டியதான். வேறு ஒன்றும் இல்லை. ஈவினிங் ஸ்நாக்ஸுக்கு வேறு ரொம்ப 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 ஹெல்த்தியான ஒரு ஃபுட்டு. நாங்கள்லாம் எங்கள் காலங்களில் நல்லா விளையாட விட்டுருவாங்க ஈவினிங் டைம். நல்லா பாண்டி நொண்டி எல்லாம் விளையாண்டு முடிச்சுட்டு வீட்டுக்கு வரும்போது அப்படியே கப கபன்னு பசியில் வருவோம். அப்போ இந்த ஸ்நாக்ஸ் வந்து ஆளுக்கு ஒரு கிண்ணத்தில் எடுத்து தந்துடுவாங்க. அவ்வளோ டேஸ்ட்டாகவும் இருக்கும், ஹெல்த்தியாகவும் இருந்துச்சு இது.
சரி, thank you for வாட்சிங்.